விசேட செய்தி ஒன்றோடு இணைந்து கொள்கிறோம் நேயர்களே. இஸ்ரேல் பாராளுமன்றமான நெசட், அதிலே பாரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற போது பார்வையாளர் அரங்கு, அதாவது கேலரியிலே இருக்கக்கூடிய மக்கள் அவருக்கு எதிராக பாரிய கோஷங்களை எழுப்பி எதிர்கட்சியினரும் அதனோடு இணைந்து பின்னர் அது ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு சம்பவமாக மாறியிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இஸ்ரேலிய பாராளுமன்றம் நெசட் என்ற பெயரால் அழைக்கப்படும் நெசட்டிலே உரையாற்றிக் கொண்டிருந்தார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அவருடைய உரைக்கு சில குறுக்கீடுகள் இடம்பெற்றன. குறிப்பாக பாராளுமன்றத்தினுடைய பார்வையாளர் அரங்கு கேலரி என்று அழைக்கப்படுகிறது. பாராளுமன்றத்திலே பார்வையாளர் அரங்கிலே இருந்தவர்களிலே மிக முக்கியமான ஒரு கூ பிரிவினர் அங்கே இருந்தார்கள். அவர்கள்தான் இந்த ஹமாஸ் தரப்பினரால் பிடித்துச் செல்லப்பட்ட பணைய கைதிகளினுடைய உறவினர்கள். அவர்கள் இன்னும் நூற்றுக்கும் அதிகமானவர்கள் ஹமாஸ் வசம் பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை விடுவிப்பதற்கு இஸ்ரேல் அரசாங்கம் காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர்களுடைய நிழற்படங்களையும் தாங்கியவாறு பார்வையாளர் அரங்கிலே அமர்ந்திருந்தார்கள். இதன் போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்றுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர் தெரிவித்திருந்தார், எஞ்சியிருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறோம், அதிலே அடுத்து வரும் நாட்களில் அவர்களை மீட்டெடுப்பதற்கு வழிவகைகளை செய்திருக்கிறோம் என்று இந்த கருத்துக்களை ஒத்தொரு சில கருத்துக்களை அவர் தெரிவிக்கின்ற போது கொதித்தெழுந்தார்கள் அந்த உறவுகள். அவர்கள் என்ன தெரிவித்தார்கள் என்றால், அவர்களினுடைய மிகப்பெரிய ஒரு விடயமாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், அதாவது நீங்கள் எப்படி இப்படி தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லையே, உறவுகள் இன்னும் வந்து சேரவில்லை என்று கோஷமிட்ட போது இதுதான் சந்தர்ப்பம் என்று எதிர்க்கட்சிகளும் அவர்களோடு இணைந்து கொண்டன. எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அவ்வாறு வெளிநடப்பு செய்கின்ற போது சபையிலிருந்து அவர்கள் இஸ்ரேல் பிரதமரை கடுமையாக விமர்சனம் செய்தவாறு தான் அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. பார்வையாளர் அரங்கிலே குழப்பகரமாக நடந்து கொள்ள முற்பட்ட அல்லது இஸ்ரேல் பிரதமரை நோக்கி வார்த்தைகளால் மாத்திரமன்றி கையில் இருந்த பொருட்களையும் நோக்கி வீசுவார்கள் என்ற அச்சத்தின் பேரில் பார்வையாளர் அரங்கிலே இருந்த மக்களை உடனடியாக பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியேற்றியதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தேர்தலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நிலையில்தான் போரை கொண்டு நடத்துகிறார் என்று நாங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு சுட்டிக்காட்டியிருந்தோம். போரை நிறுத்துகின்ற பட்சத்தில் அவர் தேர்தலுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் யாப்பினுடைய விடயம். அதனால் தான் அதனை ஒரு கவசமாக பயன்படுத்துகிறார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்பது எல்லோரும் அறிந்த விடயம். போரினுடைய இழப்புகள் கூட பாரிய அளவிலே இஸ்ரேலுக்கு இருந்தாலும் இப்போதைய நிலையில் போரின் தொடர்புதான் இஸ்ரேல் பிரதமரின் இருப்புக்கு கை சேர்க்கும் என்பது அவரும் உலகத்தாரும் அறிந்த ஒரு உண்மை. இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமரை தொடர்ந்தும் வைகிறார்கள் அல்லது வைது கொண்டே இருக்கிறார்கள் எங்களினுடைய மக்களை நீங்கள் மீட்டுக் கொடுப்பதற்கு உரிய ஆவண செய்யவில்லை என்று அந்த நாட்டு மக்கள் தெரிவிக்கிறார்கள். பாதுகாப்பிலே பலவீனம் இருக்கிறது, பாதுகாப்பினுடைய அச்சம் தொடர்ந்தும் நாட்டு மக்களுக்கு இருக்கிறது என்பது அவர்களுடைய மறைமுகவாதம். இவற்றினுடைய மிக முக்கியமான கருதுகோள் இஸ்ரேல் பிரதமரினுடைய பதவி வேறு ஒருவருக்கு செல்ல வேண்டும் என்பதுதான். இப்போதைய நிலையில் அவர்களுடைய மாற்றீடான தேவை தேர்தல். அதற்கு இப்படி ஒரு விடயம் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்பதுதான் அவர்களுடைய மனநிலைப்பாடு. இவை அனைத்தையும் தாண்டி இஸ்ரேல் பிரதமர் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் பின்தொடர்கிறார்கள் காணாமலாக்கப்பட்டவர்கள் அல்லது பணைய கைதிகளினுடைய உறவுகள். அவர்களினுடைய பிரச்சனை இஸ்ரேல் பிரதமரினுடைய மிகப்பெரிய ஒரு விடயமாக மாறிவிட்டது. அவர் எப்படி எதிர்கொள்கிறார்? ஹமாஸை எதிர்கொள்வதை விட அவருக்கு அவரினுடைய உள்ளக மக்களினுடைய எதிர்ப்பை எதிர்கொள்வது என்பது பாரிய விடயமாக இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.